வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூக்குர்த்தி தேசிய பூங்காவை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த மூக்குர்த்தி தேசிய பூங்கா எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். நீங்களும் தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது இயற்கையின் பேரின்பம் மிக வந்து சிறந்தது. இது வந்து தேசிய பூங்காவை விட அதிகம்னு தான் சொல்லணும். இது உங்களை வந்து எல்லை மீறி ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான அனுபவங்களின் ஒரு பொக்கிஷம்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு தேசிய பூங்காவும் பார்த்தீங்கன்னா ஒரு விவேகமான பயணிகளுக்கு நிறைய வழங்குகிறதாம். இருப்பினும் வந்து சில பூங்காக்கள் வந்து சரணாலயங்கள் மற்றது வனவிலங்குகளுக்கான புகலிடங்களை வந்து விட அதிகம்னு தான் சொல்லணும். அவை பிரமிக்க வைக்கக்கூடிய மற்றது வந்து கண்கவர் இடங்களாகவும் இருக்கு. அவை ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் முழுமையான விருந்தை வந்து வழங்குகிறது. அதே மாதிரி தான் மூக்குத்தி தேசிய பூங்கா அதன் அற்புதமான தாவரங்கள் மற்றது கவர்ச்சியான விலங்கினங்களால் வந்து உங்களை மகிழ்விக்கும் ஒரு இடமாக இருக்கிறதாம். நீலகிரி பீடபூமியில அமைதியான சூழல்ல அமைந்துள்ள இந்த மூக்குத்தி தேசிய பூங்கா தமிழ்நாட்டில் அதிகம் பார்வையிடக்கூடிய ஒரு தேசிய பூங்காக்கள்ல வந்து ஒன்றாகவும் இருக்கிறதாம். எழுபத்தி எட்டு தசம் நாற்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இந்த மூக்குத்தி தேசிய பூங்கா மேற்கு தொடர்ச்சி மலையின் வந்து ஒரு பகுதியாக வந்து யுனெஸ்கோவின் வந்து உலக பாரம்பரிய சின்னமாகவும் நீலகிரியில பொதுவாக காணப்படுகிறது. மற்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நீலகிரியின் முக்கிய கல்லினங்கள்ல ஒன்றான நீலகிரி தக்ரை பாதுகாக்கும் நோக்கத்துடன் தான் இந்த பூங்கா வந்து உருவாக்கப்பட்டதா. மற்றது வந்து முன்பு நீலகிரி தக்ர தேசிய பூங்கா என்று அழைக்கப்பட்டதாம். அதாவது இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அழிந்து வரக்கூடிய உயிரினங்களை வந்து பாதுகாக்கப்படுகிறதாம். அதாவது மற்ற வகை விலங்குகளால் வந்து சிறுத்தைகள், காட்டு பூனைகள், காட்டு நாய்கள், குரைக்கக்கூடிய மான்கள், சிறுத்தைகள், நரிகள், மற்றது வந்து பல பின்னர் வந்து கிளிகள், கழுகுகள், கழுகு மற்றும் வந்து புலம்பெயர்ந்த பறவைகள் உட்பட பல்வேறு வகையான பறவை இனங்களும் வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பகுதி பல உள்ளூர் தாவரங்களால் வந்து செழிப்பாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த பூங்காவை வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் வர விரும்பக்கூடிய ஒரு இடமாகவும் மாற்றுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து மூர்க்குத்தி தேசிய பூங்காவினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.